ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. நவராத்திரி விழாவின் மூன்றாவது நாளில் துர்க்கையை சந்திரகாண்டா என ஆராதனை செய்கின்றனர். இதுவே அன்னையின் மூன்றாவது வடிவமாகும். இவள் நீதியை நிலைநாட்டுபவள், சந்திரப்பிறையை அணிந்தவள். சந்திர என்றால் நிலவு, காண்டா என்றால் மணி என பொருள். சந்திரப்பிறை இவள் முன் நெற்றியில் மணி போல் இருப்பதால் சந்திரகாண்டா என அழைக்கின்றனர். இவள் மூன்று கண்கள் கொண்டு 10 கரங்களுடன் காட்சி தருபவள். இவளின் வாகனம் சிங்கமாகும். இவளின் இரு கரங்கள் பக்தருக்கு அருள் செய்யும் விதமாக உள்ளன. இவளின் பார்வை பக்தரின் துன்பங்களை போக்கி இன்பங்களை தரவல்லது. சந்திரகாண்டா தேவி போருக்கு தயாரான திருக்கோலத்தில் காட்சி தருபவள். அதனால் பக்தரின் துன்பத்தையும் விரைந்து தீர்த்து வைப்பாள். இந்த அம்பிகை உடல் சக்கரங்களில் மணிப்பூரக சக்கரத்தில் இருப்பவள். நவராத்திரியின் மூன்றாம் நாள் யோக சாதனை செய்வோர் மணிப்பூரக சக்கரத்தை தேவியின் அருளோடு அடைவர். இதை அடைந்தோர் தெய்வீக சப்தத்தை கேட்பர். மணிப்பூரக சக்கரத்தில் அவர்கள் சிறிது கவனமாக இருப்பர். அன்னையின் வாகனமாம் சிங்கத்தைப் போல் இவளை வழிபடுவோர் வீரம் பெறுவார்கள். இவளின் அருள் கிடைத்தால் பாவம் அழியும். இவள் கரத்தில் உள்ள மணியின் ஓசை பக்தரை காக்கும். இவள் சர்வ சுபிட்சத்தையும் தந்து அருள்வாள் என நம்புகின்றனர். இந்த அம்பிகையை கீழ்வரும் மந்திரம் மூலம் ஜபிக்கலாம். பிரிட்டிஞ்ச பரவிருதா சந்திரகோபஸ்த கரியுதா பிரசாதம் தந்துனே மகாயம் சந்திரகண்டேதி விஸ்ருதா. சிம்மத்தின் மீது ஏறி வருபவளும் சந்திரகாண்டா என்னும் பெயர் கொண்டவளுமாகிய தேவி சந்திரகாண்டா என் மீது கருணை பொழிய வேண்டும் என்பது இதன் பொருள். இந்த அம்பிகையின் கோயில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள வாரணாசியில் சித்திரகந்த குள்ளியில் அமைந்துள்ளது. இந்த நவராத்திரி வேளையில் இந்த அம்பிகையை நாம் சிறப்பாக பூஜை செய்து நல்ல பலன்களை பெறுவோம்.